ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி புதன்கிழமை என்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் பார்த்திங்கன்னா இறால் தான் வாங்கியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா பீச் இறால் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ரொம்பவே ஐஸாக இருந்துச்சு. இது எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு மீனாக்கா விற்பாங்க, அவங்கள்ட்ட வாங்கினது. ரொம்ப ஐஸாக தான் இருந்துச்சு. சரி பரவாயில்ல, ரொம்ப தூரம் இப்போ நம்ம ட்ராவல் பண்ணி எதுவும் நல்ல மீன் வாங்க முடியாது, ஸோ இங்கேயே வாங்கிடுவோம் அப்படின்னு இந்த வாட்டி சரி ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு வாங்கியிருக்கேன். ஆனால் கொஞ்சம் நல்லா பெரிய இறாலாகவே இருந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா ஐஸு ஃபுல்லாக ஐஸு தான். இப்போ நம்ம என்ன பண்ணோன்னா நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் உப்பெல்லாம் நல்லா போட்டு ஊற வைக்கணும், புளியெல்லாம் போட்டு. அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி இதெல்லாம் வதக்கிட்டு நல்லா வதங்கின பிறகு மிளகாத்தூள் சீரகத்தூள் இதெல்லாம் கலந்து அப்புறம் இந்த நம்ம க்ளீன் பண்ணி வச்ச இறாலை இதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். அதுக்கப்புறம் கேப்சிகம் உருளைக்கிழங்கு இதெல்லாம் அதில் சேர்த்து இந்த க்ளீன் பண்ணி வச்ச பார்த்துருங்க, அந்த மஞ்சத்தூள்லாம் போட்டு வச்சனால நல்லா ஊறி போயிருக்கு. இன்னும் இவ்வளோ பெண்டிங் ஒர்க் இருக்குது, இன்னும் வீடெல்லாம் க்ளீன் பண்ணல. இதெல்லாம் நம்ம முடிக்கணும். முடிச்சுட்டு அடுத்த அடுத்த வேலையை பார்க்கணும். அதுக்குள்ளார பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிகிட்டே நம்ம செஞ்சோம்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். ஸோ பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிவிட்டு அந்த பாயில் பண்ணுற டயத்தில் நான் எப்போதுமே யூஸ்வலாக க்ளீன் ஒர்க்கையும் முடிப்பேன். ஸோ நம்மளுக்கு ஒரே டைமில் ரெண்டு வேலை முடியும். சமைக்கிறது மட்டும் பார்த்தோம்னா இங்கே க்ளீனிங் ஒர்க்கெலாம் பார்த்திங்கன்னா பெண்டிங்கில் இருக்கும். அதனால் அது கொஞ்சம் குக் ஆகிற டயத்தில் நம்ம வீடை க்ளீன் பண்ணுற வேலையெல்லாம் பார்த்துக்கலாம். ஸோ இதை கூட்டிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே நல்லா வதங்கி இருக்கும், ரெடியாக இருக்கும் பார்த்திங்கன்னா மசாலா. அதுக்கப்புறம் நம்ம ஃபைனலாக ஸ்டவ் ஆஃப் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா கேப்சிகமும் வேக வச்ச உருளைக்கிழங்கு சேர்க்குறேன். அதனால் நம்ம கடைசியாக இறக்குறப்ப போட்டால் போதும்.